மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுதான் மீன், இதுதான் எங்கள் தம்பி நட்டு. கலகலப்பான காரசாரமான சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. இவர் தான் எங்கள் நண்பர் சிவா. பார்த்தீங்கன்னா சிவா ப்ரோ, சிவா ப்ரோ, சிவா ப்ரோ ஒரு ஹாய் சொல்லுங்கள். இவர் தான் எங்கள் சிவா ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் கட் பண்ணி மாங்காய்லாம் போட்டு. கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி இப்போ பேசி வீடியோ ஷூட்டேஜ் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் எங்கள் கண்ணுக்குட்டி.
இது
கண்ணுக்குட்டி ஊர்லேருந்து வந்து இப்போ தான் 4 நாள் ஆகுது.
அது அவுதி அவுதின்னு சவுதிக்கு வந்துட்டேனா
அவுதி அவுதின்னு சவுதிக்கு வந்ததுனால இன்றைக்கி தனியாக குந்தியிருக்காரு.
அது மன கஷ்டமாகவும் குஷ்டமாகவும் பல சிந்தனைகள் வந்து சிற்பிகளாக அப்படியே போய் மண்டையெல்லாம் குழப்பி
ஐயோ, பார்த்து உங்களுக்கு மக்களை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எங்கள் கண்ணுக்குட்டி வந்து மன உளைச்சலில் எப்படி உட்காந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது வேறவே
கவுட்டியை விரிச்சுக்கிட்டு அமைதியாக குந்திருக்குது.
ஃபீலிங்லாம் எல்லாருக்கெல்லாம் புரியாது. சும்மா இதை இதெல்லாம் தேவையில்லாத
சரி ஏங்க, அது ஃபீலிங் பரவாயில்ல, உங்கள் ஃபீலிங் தானே, பரவாயில்ல விடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்ன ஃபீலிங்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 5000 ரூபா மதிப்பு உள்ள மீன் வந்து சட்டியில் குழம்புல வேக போகுது. அதெல்லாம் சாப்பிட போகிறத நினச்சி சந்தோஷப்படுங்க. அப்புறம் நாங்கள் எந்த மாதிரியான ஒரு லைஃப் நாங்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்கள் திங்ஸ் வைக்கிற இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் பெட்ரூமு. இவர் தான் அலிபாய். இந்த பெட்ரூம்குள்ளே தான் நாங்கள் ஒரு 5-6 பேர் அப்படியே படுத்துக்குவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் சமைச்சிட்டு அப்படியே கீழே வச்சுக்கிட்டுங்க. பாருங்கள், பெட்டு கூட கிடையாது, அப்படியே கீழே படுத்துட்டு ஜாலியாக. எங்கள் அலிபாயும் கொஞ்சம் ஃபீலிங்கில் இருக்கார், ஆனால் ஜாலியாக படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே தான் இதை பார்த்தீங்கன்னா அப்புறம் இதுதான் எங்களுடைய அப்படியே இது என்னன்னு தெரியும் உங்களை பார்க்கும்போது. அப்புறம் இப்படியே வந்தோம் அப்படின்னா திரும்பவும் எங்கள் கண்ணுக்குட்டி ரொம்ப சோகமாக இருக்குது. கல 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 கலன்னு சிரித்த பிள்ளைய இப்படி ஆக்கி விட்டாங்களே, பாவமப்பா.
இதெல்லாம் மஞ்சள்லாம் அவ்வளோ இருக்குவா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பெல்லாம் உள்ளே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. ஆமாம், இது வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குது.
மிளகுத்தூள்
எங்களுக்கு நாங்கள் தான் எல்லாருமே சமைப்போம். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அருள் ப்ரோ தான் சமைக்கிறாரு. எங்கள் எல்லாருக்கும் போர் அடிக்கிற அன்னைக்கு அவர் சமைப்பார், அவருக்கு போர் அடிக்கிற அன்னைக்கு நாங்கள் தான் சமைப்போம். என்ன பண்ணுறது? அதே மாதிரி எங்கள் அருள் ப்ரோ வந்து வண்டி வேலை செய்கிறத மட்டும்தான் சீப் மெக்கானிக் அப்படிங்கிறது கிடையாது, சமைக்கிறதுலையும் சீப் குக் அப்படிங்கன்னு நிரூபிக்கிறதுல ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர். இது எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தம்பி நட்டு. நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? இவர் தான் எங்கள் தம்பி நட்டு, நல்லா ஹெல்ப் பண்ணுவாப்புல. அப்புறம் இதே மாதிரி இந்த பாருங்கள் மீனெல்லாம் பாருங்கள் பெரிய பெரிய பீஸாக போட்டு வச்சுருக்கோம்.
கரெக்டாக.
என் கண்ணுக்குட்டி மறுபடியும் ஃபீலிங்கில் தான் இருக்குது.
என்னதான் வந்து மனசு ஃபீலிங்கில் இருந்தாலும் ஒரே ஒரு நல்லது தான் சொல்லுவேன். ஒழுங்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சொல்லு சீக்கிரம். ஆ
அந்த ஐக்கான் பெல் பட்டனை அமுக்கி எங்கள் கன்றுக்குட்டியை மேலே மேலே வளரணும்னு வேண்டிக்கிட்டு, இதில் ஏதாச்சும் ஒரு ஒரு புள்ளி தவறுனாலும் என்ன பண்ணணும்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஆ ஆ. ஆமாம், எங்கால இருக்கிற கன்றுக்குட்டி இருக்க சோகத்தில் ரொம்ப மன உளைச்சலில் இருக்குது. இந்த மன உளைச்சலை பாராட்டியே நம்ம இரூர் விவசாயி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கமெண்ட் பண்ண சொல்லி டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சோகத்துடன் சந்திப்பது உங்கள்
பாரு, கமெண்டு கமெண்ட் வந்து சூடாக வரணும் ஒழிய பேடாக வரக்கூடாது சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ ஆமாம், செஞ்சிருவோம் இல்லை.
செஞ்சிருவோம்.
எங்கள் இரூர் விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கலக்கலன்னு நீங்கள் சிரிக்கணுமா, வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க இனிமேல்.